Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா திரு ஞானம் அவரது மூர்த்தி காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கள்ளல் சவுந்தர நாயம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா,
நம்பர் 11, நம்பர் 5 ரெண்டு பேரும் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் நம்பர் 11
வாங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆதுணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
என்னாச்சு?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நம்பர் 11 வாங்க. நம்பர் 11 வாங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
11:05 உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமை அண்ணே, ஏன்னா முன்னாடி என்ன இவ்வளவு கூட்டம்? பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அண்ணே, சப்ஸ்டியூட் வரக்கூடாது, உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் வரக்கூடாது, உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் வரக்கூடாது, உட்காரக்கூடாது. உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. இப்ப சப்ஸ்டியூட் வரக்கூடாது, உட்காருங்க. மாடு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி உங்களை கிளைம் பண்ணி நீங்க உட்காந்துக்கணும். மாடு விளையாண்டதுக்கு அப்புறம் எத்தனை மணி விளையாடுறீங்களோ அத்தனை மணி தான் விளையாடணும்.
அப்ப வெளியே வாங்க, அப்ப வெளியே வந்துருங்க, அப்ப வெளியே வாங்க.
தம்பி இங்க வாங்க தம்பி, ஒயிட் கலர் ஷார்ட்ஸ் எங்க வாப்பா, இங்க வாப்பா தம்பி.
ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் வீரர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காயப்பட்ட
நிமிடா. சீட்டி அடியுங்கள்.
கடைசி 5 நிமிடா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லீகேஸ் மற்றும் லீகேஸ் ராஜா சார்பாகவும் மற்றும் SM பேவஸ் மாச சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்புமிக்க
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா
காலை ஏர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Livi cakes Livi Raja SM papers Moses அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்கமணி அம்மாள் திருநாமம் அவரது மூர்த்திகால்.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளர் சௌந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கதிரேசன் சபரீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
ஆண்டிச்சூரணி சூசேரன் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஆண்டிச்சூரணி சூசேரன் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கதிரேசன் கதிர் கார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் 1 minute. கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? தம்பி எட்டாம் நம்பர் எந்திரிங்க, எட்டாம் நம்பர் எந்திரிங்க,
அப்ப எந்திரிச்சிங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாவர் மூர்த்தி காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே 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 அண்ணே, இங்க வாங்கண்ணே. இது என்னண்ணே வடக்கு வேற விதமானே?